கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக 1000 ஆண்டுகளாக இந்தியாவிலே இஸ்லாம் நுழைந்தும் திருக்குர்ஆன் மொழிபெயர்ப்பு செய்யப்படாமல் இஸ்லாத்தை விட்டு மக்கள் இணை வைப்பு கொள்கை மூழ்கடிக்கப்பட்டு இறந்து போனவர்களை கடவுளாக்கி சமாதி வழிபாடிலே மூழ்கடிக்கப்பட்டிருந்த ஒரு நிலையில் 30 ஆண்டுகளாக ஏகத்துவ பிரச்சாரத்தின் எழுச்சியாக அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் இன்றைக்கு இந்த சமாதி வழிபாடு மக்கள் மன்றத்திலே மிகப்பெரிய அளவிலே செல்லா காசாக போய் அது சமாதியாக புதைக்கப்பட்டு விட்டது. ஆனால் எந்த சைத்தானிய இந்த ஊசலாட்டம், இந்த இணைவை கொள்கை, இந்த கபர் வழிபாடு கொள்கை, இறந்தவர்களை மகானாக்கி கடவுளாக்கி இறைவனுக்கு துரோகம் செய்கிற கொள்கை மூழ்கடிக்கப்பட்டதோ அது மீண்டும் துளிர்விட தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை காதியானி கூட்டம் எப்படி மிர்சா குலாம் அகமது என்பவனை தூதர் என்று பஞ்சாபிலே அறிவித்தார்களோ அந்த காதியானி கூட்டத்தின் வாரிசுகள் தான் இந்த கபர் வழிபாடு கூட்டம். அவர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள், இந்த ஏகத்துவவாதிகளை காபிர் என்று சொல்ல வேண்டும், தஜ்ஜால் என்று சொல்ல வேண்டும், அவர்களுக்கு மையவாடியில இடம் கொடுக்க கூடாது, திருமணத்திற்கு தப்தர் கொடுக்க கூடாது, அவர்களை முஸ்லிம் மட்டத்தில் சேர்க்கக்கூடாது என்ற திட்டத்தை விதைத்தார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த சமாதி வழிபாட்டுக்காரர்கள், தர்கா வணங்கிகள் மீண்டும் மக்கள் மன்றத்திலே தௌஹீத் ஜமாத்திற்கு திருமண தப்தர் கொடுக்கக்கூடாது என்ற பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கிறார்கள். திருமண தப்தர் நாம் நபி வழி அடிப்படையிலே திருமண தப்தர் வைத்திருக்கிறோம். பள்ளிவாசலில் இடம் தர மாட்டேன், தொலைவிட மாட்டேன் என்று தடுக்கிறார்கள். அந்த மனித உரிமை மீறலை மீறி அந்த பள்ளியில் நீங்களே கூப்பிட்டாலும் நாங்கள் வரமாட்டோம், அது இறை இல்லம் அல்ல இணை இல்லம் என்று புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். இறுதி உரிமை அந்த மையவாடியிலே இடம் தர மாட்டேன் என்று மறுத்துக் கொண்டிருக்கின்ற மனித உரிமை மீறலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் இந்த கொடுங்கோலர்களுக்கு எதிராக இந்த மனித உரிமை மீறலை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திற்கு எதிராக சமாதி வழிபாடை மீண்டும் மக்கள் மன்றத்திலே கொண்டு வந்து இந்த சன்மார்க்க பிரச்சாரத்தை சவக்குழிக்கு அனுப்ப வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திற்கு எதிராக பெருமானாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று அவர்களை இழிவாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திற்கு எதிராக எந்த இஸ்லாத்திலே பில்லி சூனியம் பேய் பித்தலாட்டம் என்று எதுவுமே இல்லையோ அந்த மூட நம்பிக்கைகளை மீண்டும் வளரச் செய்யக்கூடிய இந்த கூட்டத்திற்கு எதிராக வருகின்ற 14ஆம் தேதி ஒரு மாபெரும் போராட்டம் இந்த கயவர்களுக்கு எதிராக சென்னையிலே தமிழகம் காணாத வகையிலே கிடுகிடுக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறிவித்திருக்கிறது.
இறந்தவர்களுக்கு ஜனாசாவை அடக்கம் செய்ய விடமாட்டோம் என்று தடுத்துக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தின் கொள்கையை சமாதியாக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை, பில்லி சூனியத்தை சொல்லி மக்களை ஏமாற்றுகிற இந்த கூட்டத்தை சமாதியாக்குகின்ற ஒரு போராட்டத்தை, மக்கள் மன்றத்திலே மூட நம்பிக்கைகளை வளர்க்கக்கூடிய இந்த கூட்டத்தை மூடி அவர்களை மூழ்கடிக்க செய்யக்கூடிய ஒரு போராட்டத்தை, மக்கள் மன்றத்திலே இஸ்லாத்தின் பெயரால் சமாதி வழிபாட்டை உருவாக்கக்கூடிய இந்த கூட்டத்தை சமட்டி அடி கொடுத்து சன்மார்க்கத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு போராட்டத்தை, இஸ்லாம் என்பது ஏகத்துவம் என்பது எப்பேற்பட்ட பூகம்பம் வந்தாலும் அசைந்து போகாது, ஆடி போகாது, சுனாமி பேரலை வந்தாலும் கூட நிலை குலைந்து போகாது, எரிமலை வெடித்தாலும் கூட அதிலே பொசுங்கி போகாது. இந்த இஸ்லாம், இந்த ஏகத்துவம் ஆடாமல், அசையாமல், நகராமல், தகர்த்தெறியப்படாமல் நீடிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கும் என்பதை இந்த ஏகத்துவவாதிகளாக இருக்கிற நாம் மக்கள் மன்றத்திலே பறைசாற்ற வேண்டிய ஒரு நாள் வருகின்ற 14ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ். இந்த படைபலம் கண்டிப்பாக இந்த சமாதி வழிபாட்டு கூட்டத்திற்கு சமாதி கட்டக்கூடிய ஒரு படையாக அமையும் என்று சொல்லி இதற்கு பெருந்திரளான மக்கள் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.